நாளைய வாழ்க்கை தன்னிடம் இருக்கிறதாக யார் எண்ணுகின்றார்களோ அவர்கள் கடவுள்கள். இது உண்மைதானே? சின்ன விஷயம்தான். நான் கடவுளா? கடவுள் தான் கடவுளா? என் மனதை நான் படைக்கவில்லை, அது எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த மனதிற்குரிய துன்பம், என்னை நானே கொலை செய்து கொள்கின்றேன். அடுத்தவன் என்னை கொலை செய்வது கொலை குற்றம் என்று கருதும் பொழுது என்னை நானே கொலை செய்கின்றேன் என்று இருக்கும்போது எவ்வளவு பெரிய குற்றம். கத்தியை கொண்டு கொல்லணும், அல்லது அருவாளை கொண்டு வெட்டணும், அல்லது துப்பாக்கியால் சுடணும், ஏதோ ஒன்று. ஆனால் எதுவுமே தேவையில்லை. மனதினுடைய ஒரு அடைக்கழிப்பு போதும் நான் என்னை கொண்டு விடுவதற்கு. இதை விட அநியாயம் என்ன இருக்க முடியும்? என்னுடைய அறிவு முற்றுப்புள்ளி ஆகும் பொழுது இறைவனையும் நான் என் பெருமையின் காரணமாக தடுத்து விட்டேன், நீ விலகு என்று, எல்லாம் என் கையில் இருக்கின்றது, என் முயற்சி தான் முக்கியம் என்று தடுத்து விட்டேன். அப்படித்தான் கற்பிக்கப்பட்டிருக்கின்றோம், உன்னால் முடியும் தம்பி என்று. மோட்டிவேஷன் ப்ரோக்ராம், உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும். எதுவுமே முடியாது என்பதை இன்று நாம் அறிய வேண்டும். வீணான மக்கள் பொய்யான வார்த்தைகளை கொண்டு நமக்கு பொய்யான தகவல்களை கொடுத்து உசுப்பேற்றிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உன்னால் முடியும் என்று மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் என்று தன்னம்பிக்கையை அதிகமாக ஊட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கை மட்டும்தான், அது தன்னம்பிக்கை என்று ஒன்று கிடையாது. நம்பிக்கை என்று சொன்னாலே என்னால் என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை, முடியும் என்று நம்புகின்றேன். இதுதானே தன்னம்பிக்கை. நான் ஒரு வியாபாரம் வச்சிருக்கிறேன், தன்னம்பிக்கையோடு போகணுமா, கஸ்டமர் நம்பி போகணுமா? எந்த நம்பிக்கையோடு போக போறீங்க? ஒரு வேலை பார்க்குறேன், பாஸை நம்பி போறேன்னா என் சொந்த உழைப்பை நம்பி போறேன்னா? பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், அங்கே கற்றுத்தர கல்வி டா வாத்தியார் நம்பி போறேன்னா நான் என்ன நம்பி போறேன்னா? எப்படி தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவி செய்கிறது? தன்னம்பிக்கை என்பது அடுத்தவன் காலில் நிற்கக்கூடாது. உங்கள் காலை வச்சுக்கிட்டு அடுத்தவன் காலை பிடிச்சுன்னு வாழ வேண்டியிருக்கு. இன்னைக்கு மக்கள் மக்கள் நம்பி தான் வாழ வேண்டியிருக்குது. தனியாக வாழ்ந்துட முடியுமா? முடியாது. தன்னம்பிக்கை எப்படி? ஒரு காட்டில் நடுக்காட்டை கொண்டு போய் விட்டுறேன் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பாலைவனத்தை கொண்டு போய் விட்டுட்டா தன்னம்பிக்கை அங்கே வேலை செய்யுமா? யாராவது ஆளுங்க இருக்காங்களா பார்க்கறதுக்கு? பார்த்தாலே போதும், ஒரு ஜன மட்டம் பார்த்தாலே போதும், எனக்கு மனசுக்கு அமைதி கிடைச்சிருமே. அப்படி என்றால் நம்பிக்கை என்பது இறை நம்பிக்கை மட்டும்தான். யாருக்கு முடியுமோ நாளைய வாழ்க்கையை பற்றிய ஒரு அழகான ஒரு தேவைகளை உருவாக்கித்தர அவன் ஒருவன் தான் நம்பிக்கைக்குரியவன். மற்றபடி எனக்கு அந்த ஆற்றல் இருந்தால் நாளைய வாழ்க்கையை இன்று நிகழ்த்தி கொண்டு போகலாம். எதுக்காக நம்பணும்? தன்னம்பிக்கை என்பது எவ்வளோ ஒரு மாயையான வார்த்தை, பெருமைக்குரிய வார்த்தை. ஒருத்தன் உசு பேத்தி விட்டுட்டு அவனை காலி பண்ற வாழ்க்கைங்கிறது.
என்ன நம்பிக்கை இருக்குது? நம்பிக்கைன்னு சொன்னாலே உங்களை முடியாதுன்னு அர்த்தம். நாளைக்கு பார்க்கலாம், நல்லதாக நடக்கும்னு. நான் ஏதோ ஒன்று செஞ்சுருக்கேன், நம்புகிறேன். என்ன நம்புறீங்க? நாளைக்கு நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இது பேர் நம்பிக்கை. நடக்காமல் போயிட்டா என்னுடைய முயற்சி தோற்று போச்சு அப்படின்னா நம்பிக்கை என்பதற்கான அந்த அடிப்படை நீங்கள் நம்பினீர்கள், உங்களை அது பொய்த்து விட்டது. இன்னமும் நீங்கள் முயற்சிகள் இப்பொழுது நன்மையாக நடக்க வேண்டுமே, நன்மையாக நடக்க வேண்டுமே என்று முயற்சிக்கின்றீர்கள். அந்த நடக்க வேண்டுமே என்பது வேண்டுதல் இறைவனிடம் செல்கின்றது. அதன் காரணமாக ஒரு பகுதியை உங்களுக்காக தருகின்றான். நீங்கள் சுகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்பொழுது நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்னுடைய முயற்சியின் காரணமாக இது என்று. அவ்விதமாக அல்ல. இறைவன் உங்களை மன்னித்து வேண்டுமே என்று நீங்கள் வேண்டியதன் காரணமாக ஒரு சொற்பத்தை உங்களுக்கு கொடுத்தான். அதில் உங்களுக்கு மீண்டும் பெருமை வந்துவிட்டது. என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய முயற்சியும் என்னுடைய அயராத உழைப்பும் எனக்கு கொடுத்தன என்று. எது உண்மை? ஒவ்வொரு காரியம் செய்யும் போது நல்லதாக நடக்கணுமேங்கிற என்ன இருக்கா இல்லையா? நன்மையா முடியணுமே என்ன இருக்கா இல்லையா? ஏன் முடியணுமே அந்த எண்ணம் வந்தது? எப்படி உங்களை அறியாமல் அந்த பிரார்த்தனை அமைத்தது? அந்த பிரார்த்தனை அமைத்தது யார்? உங்கள் இறைவன். நீங்கள் நல்லுணர்வு பெற வேண்டி பயத்தை கொண்டிருக்கின்றீர்களே, ஏன் அந்த பயம்? நம்பிக்கை கொள்ளும்போது உங்களுக்கு முடியும் என்ற நம்பிக்கை கொள்ளும்போது எதற்காக அந்த பயம், எதற்காக அந்த வேண்டுதல் இருந்தது என்பதை கவனிக்க வேண்டி. நம்பிக்கை இருந்தால் முகத்தை செழிப்பாக இருக்கணும். ஏன் கவலை இருக்குது? ஏன் என்னுடைய முயற்சி பலனிக்கணுமே ஏக்கம் ஏன் வந்தது அங்கே? நாளைக்கு பார்க்கலாம் என்ன ரிசல்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் ஏன் வந்தது? நம்பிக்கை என்பது இறை நம்பிக்கை மட்டும்தான், தன்னம்பிக்கை என்பது இல்லை. அந்த இறை நம்பிக்கையை தன்னுடைய நம்பிக்கையாக நாம் ஆக்கிக் கொண்டோம். இங்குதான் நாம் கடவுளாக மாறுகின்றோம். நாளைய வாழ்க்கை என்னுடைய அதிகாரத்தில் இருக்கிறது என்று நிச்சயமாக அடுத்த மூச்சு உங்களிடம் இல்லை என்பதை நீங்கள் இன்று பயந்து கொள்ள வேண்டும்.